Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வரவுள்ள வசதி. நாடு முழுவதும் நடைபெறவுள்ள முக்கிய சேவையின் வேலை நிறுத்தம். கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 10 வெளிநாட்டவர்கள். யாழில் வீடொன்றின் மீது பெட்ரோல் கொண்டு தாக்குதல், அதிகாலையில் சம்பவம். கால்வாயில் வீழ்ந்த கார் பரிதாபமாக இருவர் உயிரிழப்பு. இலங்கை போலீசாரின் அடாவடித்தனம், தீவிர சிகிச்சை பெறும் குடும்பஸ்தர். ஒலுவில் பல்கலைக்கழக மாணவர்களிடையே தகராறு, ஐவர் வைத்தியசாலையில். சட்ட சிக்கலில் மாகாண சபை தேர்தல். மொரட்டுவையில் பட இயந்திரத்துடன் சிக்கிய பெண். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை முழுவதும் இணைய வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணியாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க அறிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த வசதி நடைமுறைக்கு வரவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்தது. எனவே இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்கள் ஆகிய இரண்டு மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகிறோம். அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்திற்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கி நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்கள் மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக கூட்டு அஞ்சல் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. மேலதிக நேர பிரச்சினை தொடர்பாகவே இந்த வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அத்துடன் 2016 முதல் அஞ்சல் சேவையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைமுறைகளை மேற்கொள்ள தவறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மேலதிக நேர பணிகள் தேவைப்படும் அஞ்சல் சேவைகள் வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்படும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. நீண்ட காலமாக நிலவும் ஆட்சேர்ப்பு பிரச்சினைகளை மேலும் தாமதமின்றி தீர்க்குமாறும் தொழிற்சங்கம் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது.
சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்டதற்காக 10 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு 3இல் உள்ள ஒரு மசாஜ் நிலையத்தில் நேற்று மாலை நடத்தப்பட்ட சிறப்பு சோதனையின் போது குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்தனர். ஆனால் அவர்களில் 4 பேர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் தங்கள் விசா காலத்தை மீறி தங்கியிருந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 25 முதல் 39 வயதுக்குட்பட்ட பெண்களில் 6 தாய்லாந்து நாட்டவர்கள், 3 வியட்நாம் நாட்டவர்கள் மற்றும் ஒரு சீன நாட்டவர் அடங்குவர். கைது செய்யப்பட்ட குழு தற்போது மிரிகாடா தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலாளியின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை எழுந்துள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மகியங்கனை பதுளை வீதியின் 17வது தூண் அருகே பிரதான வீதியில் பயணித்த காரொன்று மகாவலி வியன்னா கால்வாயில் வீழ்ந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகியங்கனை காவல்துறை பயிற்சி பாடசாலை அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் ஒருங்கிணைந்து கால்வாயில் வீழ்ந்த காரை மீட்டனர். காரை மீட்டதும் காரின் உள்ளே 2 பேர் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் இருவரும் உடனடியாக நோயாளர் காவு வண்டி மூலம் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் இருவரும் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. காரில் இருந்த இருவரும் மொனராகலை ஒக்கம்பட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று காலை 6:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த நிலையில் மகியங்கனை காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை காவல்துறையினரால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயங்களுடன் பளை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கை காவல்துறை புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகம் செய்த நால்வரால் விசாரணைக்கு என்று அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தரே தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். பலாத்காரமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற அவர்கள் தம்மீது தாக்குதல் நடத்திவிட்டு இடையில் இறக்கிவிட்டு சென்றனர் என்று பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்துள்ளார். பளை வண்ணான்கேணியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் காந்தன் என்ற குடும்பஸ்தரே புலனாய்வாளர்கள் என்று கூறப்படுவோரால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பாதிக்கப்பட்ட நபரின் நண்பர் ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்த நிலையில் காவல்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் விசாரணைக்கு செல்லாமல் தலைமறைவாகிவிட்டார் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் தலைமறைவானவர் தொடர்பில் தகவல் அளிக்க வருமாறு பாதிக்கப்பட்டவரை புலனாய்வாளர்கள் அழைத்துச் செல்ல முற்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிள் ஏற்றிச் சென்ற நால்வரும் அவரை தாக்கிவிட்டு தப்பித்துள்ளனர். இந்நிலையில் பளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் 4 மாணவர்கள் உட்பட 5 பேர் சிகிச்சைக்காக இருவேறு பகுதிகளில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது காயமடைந்த 4 மாணவர்கள் உட்பட சாரதி ஒருவரும் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியுள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த 22 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மீண்டும் இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான பகிடிவதை தொடர்பான காணொலி ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான அந்த காணொலி அமைந்திருந்த சூழ்நிலையில் இவ்வாறான சம்பவம் நிகழ்ந்துள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. எல்லை நிர்ணயம் மற்றும் பல்வேறு சட்ட சிக்கல்கள் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடத்த சிறிது காலம் எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த ரட்நாயக்க மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு முன்பு பல புதிய சட்டத்திட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவது அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். அந்த சட்டத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடத்துவது சாத்தியமில்லை. பழைய முறை வாக்கெடுப்பு முறையில் நடத்தப்பட வேண்டும் என சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்றும், இல்லையெனில் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் பிரேரணையை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தலை நடத்த இன்னும் தயாராகவில்லை எனவும் அதன் தலைவர் ஆனந்த ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மொரட்டுவ பிரதேசத்தில் போலி நாணயத்தாள்களுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 10 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரட்டுவ ராவத்த பத்தையைச் சேர்ந்த 52 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த போலி நாணயத்தாள்களை அச்சிட பயன்படுத்தப்படும் ஒரு அச்சு இயந்திரமும் இவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.